மேச ராசி மேச லக்னத்துக்காரங்கிட்ட நியாயம் இல்லாத எதிர்க்கிற குணம் இவங்க இடத்துல இருக்குன்னு சொல்றீங்க. ஃபைட் ஃபார் ரைட், உரிமைக்காக போராடுறது, நியாயம் இல்லைன்னா அதுக்காக ஃபைட் பண்றது, நியாயம் இல்லாத எதுக்குற குணம் இவங்க இடத்துல இருக்கும் அப்படின்னு சொல்லி சொல்றீங்க. ராசி கெட்டு போயிருந்தா அந்த குணம் எப்படி இருக்கும்? ஒரு விஷயம் தவறா இருந்தா அதை மறுத்து எதிர்த்து கருத்து சொல்வது ஒரு நல்ல குணம் தான். அது தவறான விஷயம், அது மறுத்து எதிர்த்து கருத்து சொல்லணும்ல, அது நல்ல விஷயம் தானே. அது அது வந்து மேச ராசியோட குணம். ஆனா ராசி நல்லபடியா இருந்தா அது மாதிரி செய்வாங்க. ராசி கெட்டு போயிடுதுப்பா, அதே குணம் அக்ரஸிவா மாறிடும், ஆக்ரோஷமா ஆக்ரோஷமா இருப்பாங்க. அந்த ஆக்ரோஷமான குணத்தால வந்து பகைமை மனப்பான்மை ஏற்படுத்துவாங்க, விரோதத்தை ஏற்படுத்திக்குவாங்க, தாக்கும் குணத்தை ஏற்படுத்திக்குவாங்க, புண்படுத்துகிற குணத்தை வந்துடும், சேதப்படுத்துகிற குணம் வந்துடும், சண்டையிடுற குணம் வரும், வெறித்தனம் வரும், உக்கிரமான குணம் வரும், பலவந்தமா காரியத்தை சாதிச்சுக்கணுங்கிற குணம் வந்துடும், கொடுமைப்படுத்துகிற குணம் வந்துடும், வன்முறையான குணம் வந்துடும், மோதி பார்த்தரலாம் அப்படிங்கிற குணம் வரும், வழியை சென்று வம்பு கிழக்கிற குணம் வந்துடும், சண்டை பிரசன்னமா விவாதம் செய்யற குணம் வந்துடும், தாக்குதல் நடத்திடலாம் அப்படிங்கிற குணம் வரும். இத்தனை குணம் வரும். உரிமைக்காக போராடுறது வந்து ராசி கெட்டு போய் அது வந்து அக்ரெசிவா மாறிடுச்சுன்னா இத்தனை குணம் அங்க வந்துடும். அப்ப எப்படி அவங்க நல்லவங்கன்னு சொல்ல முடியும்? அது மாதிரி நிறைய பேர் பார்த்திருக்கேன் மேச ராசி லக்கணத்துல. நல்ல அந்த ராசி கெட்டு போயிருக்கவங்களை வந்து சமாளிக்கிறது யாராலையும் சமாளிக்க முடியாது. அத்தனை நான் சொன்ன குணமும் அவங்ககிட்ட இருக்கும்.